அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து ஆதரவளித்து வர அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. அதிமுக தொண்டர்கள் உரிமை மீட்பு குழு கழகத்தினுடைய ஒருங்கிணைப்பாளர் ஐயா ஓபிஎஸ் அவருடைய ஆணைக்கு இணங்க ராமநாதபுரத்துல மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை முன்பாக நாளை காலை பத்து மணிக்கு அதிமுகவினுடைய மாநிலங்களவை உறுப்பினர் தர்மர் அவர்களுடைய தலைமையில மிகப்பெரிய அளவுல ஒரு கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற இருக்கிறது. இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் எதற்கு அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த ராமநாதபுரத்தினுடைய சிறப்பை நம்ம பார்த்தே ஆகணும். எல்லாரும் சொல்லுவாங்க, ராமநாதபுரம் டிஸ்ட்ரிக்ட் வந்து ஒரு வறட்சியான பூமி, இங்க வந்து வெறும் காட்டுக்கருவு செடிகளை வெட்டியே வந்து மக்கள் வந்து பிழைப்பு நடத்துறாங்க, ஆஹ் இங்க வந்து வானம் பார்த்த பூமியா தான் இங்க வந்து இருக்குது, ஒரு போகம் விளையிறது கூட மிகப்பெரிய கஷ்டமா இருக்குது அப்படின்னு எல்லாரும் வந்து ஏளனமாக பேசி கொண்டிருந்த ஆஹ் ராமநாதபுரம் டிஸ்ட்ரிக்ட்னு ஒரு தனி சிறப்பு இருக்கு. வடக்க வந்து எப்படி காசி வந்து ஒரு புண்ணியஸ்தலமோ அதே மாதிரிதான் ராமநாதபுரம் மாவட்டத்துல ராமேஸ்வரம் ஒரு புண்ணியஸ்தலம். வடக்க இருந்து வருகிறவங்க ராமநாத சுவாமி கோயிலை வந்து தொட்டு கும்பிடாம யாரும் போனதே கிடையாது. முன்னொரு காலத்துல வந்து மிகப்பெரிய அளவுல புயல் வெள்ளத்தால பாதிக்கப்பட்டு அந்த ஒரு கிராமமே அழிஞ்சு போச்சு. அதுதான் தனுஷ்கோடி. இன்னைக்கு யாரு ராமேஸ்வரம் போனாலுமே அந்த தனுஷ்கோடியை பார்க்காம போகக்கூடாதுங்கிற ஒரு எண்ணம் அவன் மனசுல எழுந்துரும். ஏன்னா தனுஷ்கோடி இன்னைக்கு ஒரு ஒரு சுற்றுலாத்தலமா மாறி இருக்குது. இங்க விவசாயம் சார்ந்த மக்கள் வாழ்றாங்க. இன்னைக்கு மீன்பிடி தொழிலை மையமாக கொண்ட மக்களும் இங்க வந்து வாழ்றாங்க. இன்னைக்கு மண்டபத்துல இருந்து நீங்க ராமேஸ்வரம் போனா கடலுக்கு மேலேயே மிகப்பெரிய பாலம் இருக்கு. அதே கடலுக்கு மேலேயே தான் இன்னைக்கு வந்து ட்ரெயின் போற அளவுக்கு வந்து ரயில் தண்டவாளங்கள் அமைச்சிருக்காங்க. இதுவே மிகப்பெரிய அளவுல சிறப்பு வாய்ந்ததுதான். ராமநாதபுரம் மாவட்டத்துல மிக முக்கியமாக பார்க்கக்கூடியது இன்னைக்கு பாத்தீங்கன்னா வாலி நோக்கம். வாலி நோக்கத்துல வந்து இது உப்பளம் துறைமுகமாகவும் இருக்கு. இன்னைக்கு வந்து கப்பல் உடைக்கும் துறைமுகமாகவும் அது காணப்படுது. அதை அடுத்து பார்த்தீங்கன்னா மூக்கையூர். மூக்கையூர்ல மிகப்பெரிய அளவுல மீன்பிடி துறைமுகம் வந்து தயாராகி கொண்டு இருக்கிறது. ராமநாதபுரத்தை சுற்றியே பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவுல ஒரு சுற்றுலா தலமாகவும் இருக்கு. இன்னைக்கு மக்கள் வந்து அதிக அளவுல வசிக்கக்கூடிய, வாழக்கூடிய, தொழில் செய்யக்கூடிய ஒரு ஒரு மாவட்டமாகவும் இன்னைக்கு ராமநாதபுரம் வந்து இருக்குது. இன்னைக்கு வெளியிடங்கள்ல வந்து நீங்க எந்த இடத்துல நீங்க மீன் வாங்கினாலுமே அதுக்கு ஒரு பிராண்டுன்னு ஒண்ணு இருக்கும். ராமேஸ்வரம் மீன் அப்படிம்பாங்க. அந்த ராமேஸ்வரம் மீன் சொன்ன சொல்லி வித்தாலே பாத்தீங்கன்னா அதை வாங்கக்கூடிய நினப்பு நம்ம மனசுல வந்து உருவாகும். முன்னொரு காலத்துல வந்து அது வறட்சி மாவட்டமாக இருந்தாலும் இன்னைக்கு ஓரளவு அந்த மாவட்ட மக்கள் வாழக்கூடிய மாவட்டமாகவும் வெளி மாநிலங்களிலிருந்து வரக்கூடியவர்களுக்கு ஒரு புண்ணியஸ்தலமாகவும் அது இருக்குது. இதை விட மிக சிறப்பு என்ன அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலில் கழகத்தினுடைய ஒருங்கிணைப்பாளர் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் சுயேட்சையாக பலாப்பழ சின்னத்துல நின்று மூன்றரை லட்சம் வாக்குகள் வந்து வாங்கினாங்க. இன்னைக்கு அந்த மூன்றரை லட்சம் வாக்குகள் தான் இந்திய அரசியல்ல ஒரு சுயேட்சை வேட்பாளர் ராமநாதபுரம் பாராளுமன்ற தொகுதியில அதிக வாக்குகள் பெற்ற அந்த தொகுதியா இருக்குது. இது மிகப்பெரிய சிறப்பு வாய்ந்ததுதான். ஆனா கிராமங்கள்ல படிக்கக்கூடிய ஒவ்வொரு மாணவ மாணவியர்களுக்கும் வந்து காலேஜுங்கிறது ஒரு கனவுவாகவே இருந்தது. ஒவ்வொருத்தரும் ஒரு கிராமத்துல இருந்து படிக்க வெளியூர் போறாங்க அப்படின்னு வச்சுங்களேன், கிட்டத்தட்ட நாற்பது கிலோமீட்டர் கடந்து தான் ஒரு கல்லூரி படிப்பையே ஆரம்பிக்கக்கூடிய சூழ்நிலை இருந்தது. இன்னைக்கு எல்லா இடங்கள்லையும் வந்து தனியார் நிறுவனங்களாக இருக்கட்டும், அரசாக இருக்கட்டும், இன்னைக்கு வந்து எது பிஎட் காலேஜ்ல இருந்து ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜ்ல இருந்து இன்ஜினியரிங் காலேஜ்ல இருந்து எல்லாமே இன்னைக்கு வந்து பக்கத்திலே கிடைக்கக்கூடிய சூழ்நிலை இன்னைக்கு ராமநாதபுரம் மாவட்டத்துல வந்து இருக்குது. இப்படிப்பட்ட ராமநாதபுரம் மாவட்டத்துல மிகப்பெரிய குறையா இருக்கிறது என்ன அப்படின்னா, இந்த மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில வந்து சரியான ஒரு மருத்துவ பிரிவு இல்லை அப்படிங்கிறது தான். அதை உருவாக்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் கழகத்தினுடைய ஒருங்கிணைப்பாளர் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து இன்னைக்கு மாநிலங்களவை உறுப்பினர் தர்மர் அவர்கள் தலைமையில மிகப்பெரிய அளவுல கண்டன ஆர்ப்பாட்டம் நாளை நடைபெற இருக்கிறது. ராமநாதபுரம் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில எல்லா பொது பிரிவு இருக்கு, அவசர சிகிச்சை பிரிவுகள் இருக்கு, ஒவ்வொன்றுக்கும் தனித்தனி ஆய்வகங்கள் எல்லாமே வந்து இருக்குது. ஆனாலும் இங்க ஒரு புண்ணிய ஸ்தலம் அப்படிங்கிறதுனால வெளி மாநிலங்களில் இருந்து வர்றவங்களும் வெளி மாவட்டத்திலிருந்து வர்றவங்களும் அங்கே இருக்கிற கிடக்கிற சாலையாக இருக்கட்டும், இங்க வந்து ஃபோர் வேஸாக இருக்கட்டும், எல்லாமே வந்து விபத்துகள் வந்து அடிக்கடி ஏற்படுது. இந்த விபத்துகளால் ஏற்படக்கூடிய அந்த உயிரிழப்புகளும் அதிகமாக ஏற்படுது. எதனால இந்த உயிரிழப்பு அதிகமாக ஏற்படுது அப்படின்னா, ஒரு விபத்து ஏற்படும் போது தலையில காயம் ஏற்படுது, அந்த காயம் வந்து ரத்த கசிவு ஏற்படுது, ரத்த உறைதல் ஏற்படுது. ஆனா அதுக்கான ஒரு தனி சிகிச்சை பிரிவு ராமநாதபுரம் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில இல்லை. அப்படி இருந்தது அப்படின்னா ஏகப்பட்ட உயிர்களை வந்து காப்பாத்தி இருக்கலாம். அப்படி இல்லாத பட்சத்துல என்ன செய்யறாங்க அப்படின்னா, உடனே வந்து நூறு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய மதுரையில இருக்கக்கூடிய ராஜாஜி மருத்துவமனைக்கு தான் கொண்டு போறாங்க. அந்த கொண்டு போற வழியிலேயே பாதி உயிரிழப்புகள் வந்து ஏற்படக்கூடிய சூழ்நிலை ஏற்படுது. இந்த உயிரிழப்புகளை வந்து நம்ம வந்து தவிர்க்கணும். அதற்காக வந்து மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில அவசர சிகிச்சை பிரிவு, தலை காயங்களுக்கு வந்து ஒரு அவசர சிகிச்சை பிரிவை நீங்க உருவாக்கணும். இருபத்தி நாலு மணி நேரமும் வந்து செயல்படணும். இது உயிர்களை வந்து பாதுகாக்கணும். அதுக்கு வந்து தனியாக வந்து பணியாளர்கள் வந்து நியமிக்கணும். இதை வலியுறுத்தி தான் நாளைக்கு வந்து மாநிலங்களவை உறுப்பினர் தர்மர் அவர்கள் தலைமையில மிகப்பெரிய அளவுல கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற இருக்கிறது. ராமநாதபுரம் மாவட்டத்தை பத்தி இழிவாக பேசிய காலங்கள் கடந்து இன்னைக்கு ராமநாதபுரம் மாவட்டத்தை நோக்கி வட மாநிலங்களிலிருந்து வரக்கூடிய சூழல் வந்து ஏற்படுது. எல்லா சகல வசதிகளும் இங்க இருக்குது. நன்றி, வணக்கம்.